Tiruppur மாவட்டம் அவிநாசி டு அவிநாசிபாளையம் வரை நான்கு வழிச்சாலையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்தது. வேலம்பட்டி அருகே டோல்கேட் திறந்து கட்டணம் வசூலிக்க ஏற்பாடுகள் நடக்கிறது. கிராமங்களில் இருந்து நான்கு வழிச்சாலை வழியாக செல்வோர் கட்டணம் செலுத்த முடியாமல் பாதிக்கப்படுவர். இதனால் டோல்கேட் திறக்கக்கூடாது என கோரி கிராம மக்கள் சார்பாக பல கட்ட போராட்டங்கள் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக டோல்கேட் எதிர்ப்பு இயக்கம், வடக்கு அவிநாசிபாளையம் கிராம மக்கள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் அரசியல் கட்சியினர் டோல்கேட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அது சட்ட விதிகள், பல்வேறு சட்ட விதிகள் இயக்கப்பட வேண்டும். அதாவது சர்வீஸ் ரோடிலிருந்து பல்வேறு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாகனங்கள் நிறுத்துமிடம், இப்படி பல்வேறு வசதி வாய்ப்புகளோடு தான் அந்த சாலை அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த சட்ட விதியின்படி இந்த சாலை அமைக்கப்படவில்லை. அதேபோல் நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளிலே இது போன்ற சாலை குறுகிய வழி சாலையாக இருந்தால் அங்கு சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது என்கின்ற சட்ட விதிகளெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே அந்த சட்ட விதிகள் படி இந்த சாலை அமைக்கப்படவில்லை என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதேபோல மாநகராட்சியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பாதை இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலும், அதேபோல் நீர்நிலைமை நிலையை ஆக்கிரமிப்பு செய்து இந்த சுங்கச்சாவடி அமைத்திருக்கக்கூடிய நிலையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு மக்களினுடைய கோரிக்கை, மக்கள் போராட்டம். இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய அனைத்து மக்களினுடைய போராட்டமாக இன்றைக்கு இது உருவெடுத்திருக்கின்றது. இதை உடனடியாக அரசு பரிசீலனை செய்து இந்த பகுதியில் அமையக்கூடிய சுங்கச்சாவடியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதுதான் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் என்னுடைய கோரிக்கையும். பொதுமக்களினுடைய நிலையை அறிந்து சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் நானும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்றேன். இதனுடைய பகுதியாக தொடர்ந்து இந்த போராட்டம் மாநில அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அதே போல் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் சந்தித்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சுங்கச்சாவடியை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த அனைத்து அமைப்புகள், அனைத்து பொதுமக்களினுடைய கோரிக்கை என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
நம்ம மாநகராட்சி எல்லைக்குள்ளே வர்ற ரோடு எல்லாமே மாநகராட்சி தானே சொந்தம். அப்போ மாநகராட்சி சொ சொந்தமான ரோட்டில் எப்படி இவங்க வந்து சுங்க வசூல் பண்ணுவாங்க? சுங்க வசூல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. இரண்டாவதாக நாலு வழிச்சாலை என்பதற்கு தகுதியற்ற சாலை இது. இந்த சாலையில் வந்து நாலு வழிச்சாலை இல்லாமல் ஒன்னேகால் சாலையும் ஒன்றை சாலையுமாக இருக்கின்றது. வாரத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்து உரு உயிர்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்ற இந்த சாலையை எப்படி தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்வீர்கள்? சர்வீஸ் ரோடு எங்கே இருக்கின்றது? பஸ் ஸ்டாப் எங்கே இருக்கின்றது?
கழிவிட வசதிகள் எங்கிருக்கின்றது? ஏதுமே இல்லாத நிலையில் நீங்கள் எப்படி இதை வந்து தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்கிறீர்கள்? இது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். இதற்காக வந்து நாங்கள் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஒரு போராட்டம், ஒன்றாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருந்தோம். அந்த போராட்டத்தை வந்து வேல் யாத்திரை இருக்கிறனால அந்த போராட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறது, த தேதி தள்ளி வைக்க சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து ஏழாம் தேதி வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் என்று ஆரம்பிச்சிருக்கிறோம். நல்ல மக்கள் வந்திருக்காங்க. இரண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அறுபது தொழில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் வந்து நம்மளுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டியுள்ளார்கள். இந்த நிலையில் வந்து நீங்கள் இந்த தடவை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து இந்த போ போராட்டத்துக்கு செவிசாக்காமல் நீங்கள் இந்த சுங்கச்சாவடியை திறந்தால் மிகப்பெரிய பொதுமக்கள் போராட்டம் வந்து இந்த இடத்துல வெடிக்கும் என்பதை, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும் என்பதை நான் ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் என்கின்ற முறையில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து தெரியப்படுத்துகிறேன்.